Edutimes இணைய நேயர்களுக்கு எமது அன்பார்ந்த வணக்கம். எமது இணைய சேவையின் அடிப்படையில் கல்விப்புலம் சார்ந்து சில செய்திகளையும் சம்பவங்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு தளமாக இந்த தளத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையில் ஆசிரியர்களும் கல்வி சார்ந்த கல்வியலாளர்களும் மாணவர்களும் இந்த தளத்தினூடாக அதிக பயனை பெறுவார்கள் என்று நாம் நம்புகின்றோம். அந்த அடிப்படையில் முதலில் நாம் இன்று பார்க்க இருப்பது பரீட்சை சுமை அல்லது பரீட்சை அழுத்தம் தொடர்பாக பேச இருக்கிறோம். எல்லோருமே நாங்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் பரீட்சையை அல்லது மதிப்பீட்டை சந்தித்திருக்கிறோம். பலர் அந்த பரீட்சை நெருங்குகின்ற போது அல்லது பரீட்சையின் போது பரீட்சையினுடைய முடிவுகள் வருகின்ற போது மன அழுத்தத்துக்கு ஆளாகின்ற நிலைமையை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே பரீட்சை தொடர்பான அழுத்தம் என்பது பயமாகவும் அல்லது பதட்டமாகவும் அதிகரிக்கின்ற போது இது அழுத்த நிலையை உருவாக்குகிறது. ஆகவே இந்த பரீட்சை அழுத்தம் ஏன் ஏற்படுகின்றது என்று கல்வியலாளர்கள் குறிப்பிடும் போது மூன்று விடயத்தை முக்கியத்துவப்படுத்துகிறார்கள். குறிப்பாக அதிக எதிர்பார்ப்பு, மாணவன் பரீட்சையிலே அதிக புள்ளிகளை பெற வேண்டும் அல்லது அதிக சித்தியை பெற வேண்டும் என்ற அதிக எதிர்பார்ப்பு மாணவனிடத்தில் பதட்டத்தையும் பயத்தையும் உருவாக்குகிறது. அதுபோலதான் கல்வி சமூகத்தவர்கள், பெற்றோர்கள் அதிக எதிர்பார்ப்பு இந்த மாணவன் மேல் வைக்கின்ற போது அவர்களுடைய எதிர்பார்ப்பை நான் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அவன் பதட்டம் அடைகிறான். இந்த நிலையில் அவனுக்கு பரீட்சை ஒரு அழுத்தமாக மாறுகிறது. இன்னொரு பக்கம் பார்க்கின்ற போது பரீட்சை வரப்போகின்றது என்ற தொடர்பில் அதிக பயம் கொள்ளுகின்றது. பல காரணங்கள் இதற்கு காரணமாக இருக்கும். மூன்றாவது, அதிகமாக பரீட்சைக்கு தயாராகுவதற்கு நேரம் போதாமை இவருக்கு ஒரு பதட்டத்தை உருவாக்கும். ஆகவே அநேகமான மாணவர்கள் அன்றன்றாடு படிக்கின்ற பழக்கத்தை இல்லாமல் பரீட்சைக்கு படிக்கின்ற பழக்கத்தை உடையவர்களாக இருக்கிறார்கள். பரீட்சை நெருங்குகின்ற போதுதான் அவர்கள் படிப்பதற்கு ஆயத்தமாகிறார்கள். அப்பொழுது அவர்களுக்கான போதிய நேரம் காலம் இன்மையினாலே அவர்கள் அதிகமாக பதட்டம் அடைகிறார்கள். இந்த அதிகரித்த பதட்டம் மன அழுத்தமாக மாறுகிறது. இது அதிக தாக்கத்தை அல்லது அவருடைய பரீட்சையில் பல பின்னடைவுகளை. ஆம், இந்த பரீட்சை அழுத்தம் தொடர்பாக பல செய்திகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த பரீட்சை அழுத்தம் மாணவர்களிடத்தில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்ற அடிப்படையில் முக்கியமாக உளவியல் ரீதியான, உணர்ச்சி ரீதியான தாக்கம் மிகவும் முக்கியமானது.
சாதாரண பதட்ட நிலை அதிகரிக்கின்ற போது அது அழுத்தத்துக்கு உள்ளாகி மாணவனிடத்தில் சோர்வை ஏற்படுத்துகின்றது அல்லது தன்னம்பிக்கையை அது மழுங்கடிக்க செய்கிறது. என்னால் முடியாது, இந்த பரீட்சையில் நான் சித்தியடைய மாட்டேன் என்ற எதிர்மறை எண்ணங்கள் அவனை தோற்றுவிக்கிறது. இந்த எண்ணங்கள் அல்லது முடியாது என்ற அந்த மனப்பாங்கு பரீட்சை மண்டபத்தில் அவன் படித்தவற்றை நினைவுபடுத்துவதற்கு தடையாக அமைகின்றது. இன்னொரு பக்கம் பார்க்கின்ற போது அவனுடைய சோர்வு மனப்பான்மை, யாரிடத்திலும் எரிச்சல் உணர்வை வெளிப்படுத்துபவனாக இருப்பான், தனிமை நாட்டம் உடையவனாக இருப்பான், ஒதுங்கி இருப்பவனாக இருப்பான். இது அவனுக்கு ஒரு தன்னம்பிக்கை இழப்பை ஏற்படுத்துகின்றது. அதனுடைய உச்சக்கட்டமாகத்தான் இன்றைக்கு உலகளாவிய ரீதியில் பேசப்படுகின்ற ஒரு பேசு பொருளாக இருப்பது மாணவர்களிடத்தில் தற்கொலை அதிகரித்து இருக்கின்றது. அதற்கு காரணம் இந்த பரீட்சையினுடைய சுமையும் அந்த தற்கொலைகளுக்கு காரணமாக அமைகின்றது. குறிப்பாக மருத்துவ பீடங்களில் கல்வி கற்கின்ற மருத்துவ மாணவர்கள் கூட இந்த சம்பவங்களை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த தற்கொலை முடிவுகளுக்கு அவர்கள் சென்றிருப்பதை. சில வேளைகள் இவர்களுடைய ஆளுமை குறைபாடு இந்த முடிவுகளுக்கு காரணமாக இருக்கிறதா என்று பலரை யோசிக்க வைக்கிறது. ஆகவே ஒரு பரீட்சை அழுத்தம் எவ்வளவு மோசமான உளவியல் ரீதியான உணர்ச்சி ரீதியான முடிவுகளை எமக்கு தருகிறது என்பது முதலில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். பரீட்சை அழுத்தம் அந்த பதட்ட நிலை அதிகரிக்கின்ற போது இன்னொரு பகுதியாக கற்றல் சார்ந்த குறைபாடுகளை மாணவன் எதிர்நோக்குகிறான். குறிப்பாக வகுப்பறைகளில் இருக்கின்ற போது அவனுடைய கவனத்தை பாடத்தில் செலுத்துவதற்கு அவன் தவற விடுகிறான். அந்த பரீட்சை பற்றிய எதிர்நோக்குகின்ற பயம் இந்த கவனக்குறைப்பை ஏற்படுத்துகிறது. இன்னொரு பகுதியாக படித்தவற்றை நினைவுபடுத்துவதிலும் நினைவாற்றல் சார்ந்த குறைபாடுகளை எதிர்நோக்குகிறான். பரீட்சையினுடைய பயத்தின் காரணமாக பாடசாலைக்கோ அல்லது வகுப்பறைக்கோ அவன் செல்வது தவிர்த்து அவனுடைய வரவு குறைவடைகிறது. இந்த நிலைமை இன்னொரு கல்வி சார்ந்த தாக்கத்தை அவனுக்கு ஏற்படுத்துகின்றது. பரீட்சை அழுத்தம் இன்னொரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உடல் ரீதியான அல்லது சமூக ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உடல் ரீதியாக தாக்கம் என்று நாங்கள் பார்க்கிற போது அவனுக்கு தூக்கமின்மை ஒரு பிரச்சனையாக மாறுகிறது. அவன் தூக்கமின்மை காரணமாக உடல் ரீதியாக பலவீனம் அடைகிறான். இதனால் அவனுக்கு தலைவலி ஏற்படும், பசி இன்மை அல்லது அதிகமாக பசிக்கின்ற போன்ற உணர்வு, வயிற்று வலி, திடீரென்று அவன் மயக்கமடைகிறது, சோர்வடைகின்றது என்ற குறிகள் நடத்தை சார்ந்த குறிகளாக ஏற்படும். அதே நேரம் சமூக ரீதியாக அவன் ஒதுங்கி இருக்கின்ற போது சமூகத்தினுடைய சமூக ஊடாட்டம் அல்லது சமூகத்தினுடைய ஒத்துணர்வு அவனுக்கு கிடைக்காமல் போகிறது. இந்த அடிப்படையில் அவன் பாதிப்படைந்தவனாக மாறுகிறான். ஆகவே இந்த பரீட்சை அழுத்தத்துக்கு ஆளாகின்ற மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் என்ன பரிகார முயற்சிகளை செய்யலாம் அல்லது மாணவர்கள் இந்த மன அழுத்தத்திலிருந்து எவ்வாறு விடுபடலாம் என்பதை நாங்கள் பார்க்கின்ற போதுதான் அதற்கான தீர்வு விடயங்கள் பற்றி நாம் முன்னோக்கி நகர முடியும். பரீட்சை அழுத்தத்துக்கு உட்பட்ட மாணவனுக்கு ஆசிரியர்கள் என்ன பரிகார முயற்சிகளை செய்யலாம் என்று நோக்குகின்ற போது முதலாவதாக புரிதலை ஏற்படுத்துவது. புரிதலை ஏற்படுத்துதல் என்பது முதலாவதாக விழிப்புணர்வை ஏற்படுத்துவது. பரீட்சை தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற போது இது பரீட்சை என்பது சிறிதளவு பதட்டம் அல்லது அதனுடைய எதிர்பார்ப்பு இருக்கும் என்பதும் அதற்கு எவ்வாறு அவன் தயாராக வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வை மாணவர்களிடத்தில் ஏற்படுத்த வேண்டும். இரண்டாவது கட்டமாக இந்த பரீட்சையினுடைய அழுத்தத்துக்கு உள்ளான மாணவர்களை இனங்கண்டு அந்த மாணவர்கள் மீது தனிப்பட்ட கவனம் செலுத்தி அவர்களுடைய பிரச்சனைகளை இனங்கண்டு பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை முன்மொழிந்து அல்லது அந்த தீர்வுகளுக்கு மாணவன் செல்வதற்கான வழிப்படுத்தல்களை செல்வதன் மூலம் இந்த பிரச்சனையிலிருந்து அவனை விடுவித்துக் கொள்ளலாம். இன்னொன்று, கற்றல் இலக்குகளை அவனிடத்தில் ஏற்படுத்த வேண்டும். உன்னுடைய இலக்கு என்ன? அந்த இலக்கு நூறு புள்ளிகளை பெறுவது மட்டும் என்ற அடிப்படையில் அவனை ஒரு ரேஸ் ஓடுகின்ற ஒரு குதிரை போன்று அவனை ஆக்காமல் அவர்கள் பரீட்சை புள்ளிகளுக்கு அப்பால் முதல் படிப்பது, அந்த பரீட்சைக்கு தயாராவது முக்கியம் என்பதை அவனுக்கு சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அவன் அந்த புள்ளிகள் பற்றிய பயத்திலிருந்து விடுபட்டு தன்னுடைய படிப்பில் கவனம் செலுத்துவான். இரண்டு அடுத்த கட்டமாக அந்த பரீட்சைக்கு நாங்கள் எப்படி தயாராக வேண்டும், பாடத்தை எவ்வாறு படிக்க வேண்டும் என்ற உத்திகளை அவனுக்கு நாங்கள் கற்பித்துக் கொடுக்க வேண்டும். அதன் மூலம் அவன் பொறுமையாக படிப்பதற்கும் நேரத்தை சரியான முறையில் திட்டமிட்டு கொள்வதற்கும் விழிப்புணர்வை மாணவர்களிடத்தில் ஏற்படுத்த வேண்டும். இத்தகைய புரிதல் மாணவர்களுக்கு விழிப்புணர்வூட்டல், அவர்களிடத்தில் தனி கவனம் செலுத்துதல், நேர முகாமைத்துவம் தொடர்பாக அவர்களிடத்தில் கொடுத்தல், கட்டளை எவ்வாறு செய்யலாம் என்பதை கொடுத்தல், இலக்குகளை மீள வரையறுத்தல் போன்ற பரிகார உத்திகளை மேற்கொள்வதன் மூடாக அவனுடைய பரீட்சை அழுத்தத்தை முதற்கட்டமாக குறைக்க முடியும். பரீட்சை அழுத்தத்திலிருந்து மாணவர்களை விடுவிப்பதற்கு இன்னொரு முறையை ஆசிரியர்கள் பின்பற்றலாம். அதாவது மன அழுத்தத்தை குறைப்பதற்கான மன ஆரோக்கியமான விடயங்களையும் அவனுடைய கற்றல் சூழலையும் சிறப்பாக உருவாக்கி கொடுத்தல். மனம் எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறதோ அப்பொழுதுதான் அவனுடைய கவனம் சரியாக அமையும். ஆகவே சிறந்த சுவாச பயிற்சி முறைகளை அவனுக்கு கையாள கொடுக்கலாம். குறிப்பாக சிறிதளவான பிராணயாம பயிற்சிகளை அவனுக்கு ஏற்படுத்துவது, சிறிதளவான தியான பயிற்சிகளை மனதை ஒருமுகப்படுத்துவதற்கான பயிற்சிகளை வழங்குகிறது. உடலை எப்பொழுதுமே இறுக்கமாக வைத்து கொள்ளாமல் தளர்வாக உடலை வைத்துக் கொள்வதற்கான முறைகளை கற்பிப்பது. அடுத்து உணவு பழக்கத்தை சிறப்பாக்கிக் கொள்வது. மாணவன் சரியான நேரத்தில் ஆரோக்கியமான உணவுகளை உண்பதற்கும் அந்த உணவுகளை சரியான முறையில் பெற்றுக்கொள்வதற்கும் அவனுக்கு வழிப்படுத்த வேண்டும். அதோடு அவன் சரியான முறையில் தூங்குவதற்கும் பொழுதுபோக்கு விடயங்களில் ஈடுபடுவதற்கும், குறிப்பாக அவனுக்கு என்ன பொழுதுபோக்கான விடயமோ அல்லது அவனுக்கு எந்த விருப்பமான விடயம் இருக்கிறதோ அதை அவன் செய்வதற்கும் விளையாட்டில் ஈடுபடுவதற்கும் பயிற்சிகளை அல்லது வழிப்படுத்துதலை செய்ய வேண்டும். அடுத்தபடியாக அவனுக்கான சிறந்த கற்றற் சூழலை உருவாக்குதல். படிப்பதற்கான நல்ல சூழ்நிலை இருக்கின்ற போதுதான் அவன் பதட்டமடையாமல் அந்த கற்றலில் ஈடுபடுவான். ரெண்டாவது, நட்பு சூழலை உருவாக்குதல். அவனுடைய கற்றலுக்கு இடையூறு இல்லாமல் கற்றலுக்கு ஒத்துசைந்து போகக்கூடிய நட்பு வட்டங்களை அவர்களிடத்தில் ஏற்படுத்துகின்ற போது அவன் சிறந்த கற்றலிலும் மன அழுத்தம் இல்லாமல் பரீட்சைக்கு தயாராகிக் கொள்ள முடியும். அது இன்னொரு உச்சக்கட்டமாக இருக்கிற போது இவ்வளவு பயிற்சிகளையும் அவனுக்கு வழிப்படுத்தல்களையும் செய்த போதும் கூட அழுத்தம் அதிகரித்த நிலையில் உள்ள மாணவர்களுக்கு நிபுணத்துவ ஆலோசனைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். ஆசிரியர்கள் அந்த மட்டத்துக்கு அப்பால் அவனுக்கு நிபுணத்துவம் தேவைப்படுகின்ற போது உளவள வழிப்படுத்தல் செய்கின்ற உளவள துணையாளர்களை அணுகி அந்த மாணவனை அவர்களிடத்தில் பயிற்சி பெறுவதற்கு வழிப்படுத்த வேண்டும். இந்த அடிப்படையில் ஆசிரியர்கள் பரிகார செயற்பாடுகளை மேற்கொள்ள முடியும். மாணவர்கள் பரீட்சை மன அழுத்தத்திலிருந்து எவ்வாறு உங்களை விடுவித்துக் கொள்ளலாம் என்று நாங்கள் பார்க்கிற போது, எப்பொழுதுமே பரீட்சை மன அழுத்தம் என்பது உடனடியாக ஏற்படுவதல்ல, அது ஒரு நீண்ட கால அடிப்படையில் அது ஏற்படுகிறது. ஆகவே இதற்கான முன்னாயத்தங்களும் இந்த அழுத்தத்தில் குறைப்பதற்கு நாங்கள் நீண்ட கால பயிற்சிகளை எடுக்க வேண்டும். முக்கியமாக நேர முகாமைத்துவம் மிகவும் முக்கியமானது. நேர அட்டவணையின் அடிப்படையில் நீங்கள் படிப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் இன்ன பாடம், இன்ன அலகு என்ற அடிப்படையில் எங்களுக்கான நேரத்தை நாங்கள் திட்டமிட்டு கொள்ள வேண்டும்.
இரண்டாவது, எங்களுடைய பகுதிகளை பாடப்பரப்புகளை இலகுவானதாக சிறிது சிறிதாக நாங்கள் பிரித்து கொள்ள வேண்டும். நாங்கள் உணவு உண்ணும் போது ரெண்டு கைகளாலும் உணவை உண்ணுவதில்லை, சிறிய கவளம் கவளமாகத்தான் உண்ண முடியும். அதுதான் எங்களுடைய சி எங்களுடைய சமிபாட்டுக்கும் சிறப்பாக அமையும். அதுபோலதான் எங்களுடைய கற்றலும் சிறிய சிறிய அலகுகளாக படிக்கிற போது அது எங்களுக்கு இலகுவாக இருக்கும். அடுத்தபடியாக நாங்கள் கடினமான பாடப்பரப்புகளை இலகுவான பாடப்பரப்புகளோடு சேர்ந்து படிக்க வேண்டும். முழுமையாக கடின பாடப்பரப்புகளை மட்டுமே படிக்காது அல்லது இலகுவான பாடப்பரப்புகளை மட்டும் படிக்காது, சில இலகுவான பாடப்பரப்புகளில் சில கடினமான பாடப்பரப்புகளை இடையிடையே படிக்கின்ற போது அது ஆழமாக மனதில் பதியும். இந்த அடிப்படையில் கற்றலை நாங்கள் சிறப்பாக்கிக் கொள்ளலாம். பரீட்சையின் மன அழுத்தத்தை குறைத்துக் கொள்ளலாம். ரெண்டாவது, எங்களுடைய உடல் உள ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். நாங்கள் என்ன உணவு பழக்கங்களை பின்பற்றி இருக்கிறோம், சிறப்பான உணவு பழக்கத்தை நாங்கள் செய்கின்றோமா, ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுகின்றோமா, எனது தேகம் இந்த பரீட்சையை எதிர்கொள்வதற்கு தயாராகின்றதா என்று நாங்கள் பார்க்க வேண்டும். அடுத்தபடியாக சிறந்த தூக்கமும் சிறந்த ஓய்வும் முக்கியமானது. இது இதைவிட சமூக தொடர்புகளை நாங்கள் பேணிக்கொள்ள வேண்டும். எங்கள் பெற்றோர்களோடு மற்றவர்களோடு எங்களுடைய சமூக தொடர்புகளை பேணுவதோடு எங்களுக்கு நெருக்கமானவர்களோடு எங்களுடைய பிரச்சனைகளை மனம் விட்டு பேச வேண்டும். எனக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கிறது, நான் படிக்காமல் இருக்கின்றேன் அல்லது படிப்பை தள்ளி போட்டு கொண்டு போகின்றேன் என்றால் அந்த பிரச்சனைக்கு என்னுடைய மூலங்களை கண்டறிந்து அதில் விடுபடுவதற்கு சிலருடைய ஆலோசனைகளை பெற்று அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுகின்ற போது எங்கள் கற்றல் இலகுவாகும். ஆக பரீட்சை மன அழுத்தம் என்பதை நாங்கள் அதிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் நீண்ட ஒரு நெடிதான அந்த பயணத்தை சரியான முறையில் நாங்கள் திட்டமிட்டு கொண்டால் பரீட்சை மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு எங்களுடைய பரீட்சையை சிறப்பாக்கிக் கொள்ளலாம். அதிலிருந்து உச்ச இலக்குகளை நாங்கள் அடையக்கூடும். ஆம், இன்றைய தினம் நாங்கள் பரீட்சை மன அழுத்தம் தொடர்பாக அதிகமாக பேசியிருக்கிறோம். பரீட்சை மன அழுத்தம் என்றால் என்ன, அந்த அழுத்தத்துக்கான அறிகுறிகள், அதை விடுபடுவதற்கு ஆசிரியர்கள் என்ன பரிகார முயற்சிகளை செய்யலாம், மாணவர்கள் அவற்றிலிருந்து எவ்வாறு விடுபடலாம் என்ற பல தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருக்கிறோம். இந்த அடிப்படையில் எங்களுடைய இந்த கருத்துக்களை உள்வாங்கி இதை பின்பற்றுகின்ற போது பரீட்சை மன அழுத்தம் என்பது உங்களிடத்தில் எப்பொழுதுமே இருக்காது என்று நாங்கள் உறுதிபட சொல்ல முடியும். பரீட்சைக்கு தயாராதல் என்பது அது ஒரு ஆர்வத்தை தூண்டுவதாக அமைய வேண்டுமே ஒழிய அது ஒரு பதட்டமாக அல்லது அழுத்தமாக மாறக்கூடாது. ஒரு பரீட்சை தானே என்று நாங்கள் எந்தவித முன்னாயத்தமும் ஒன்றில் ஒரு லாபமாக அல்லது ஒரு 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 ஜதார்த்தமாக நாங்கள் போவதும் அது அவ்வாறல்ல. இது ஒரு ஆயத்தத்தோடு இருப்பது மிகவும் முக்கியம். அந்த ஆயத்தம் ஒரு பதட்டமாகவோ பயமாகவோ மாறக்கூடாது என்பதுதான் இங்கு முக்கியமான பேசுபொருள். ஆகவே இன்று ஒரு சிறப்பான கருத்துக்களோடு நாம் உங்களை சந்தித்திருந்தோம். இந்த விடயம் தொடர்பில் உங்களுடைய பின்னூட்டங்களையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எதிர்காலத்தில் நாங்கள் என்ன பகுதிகளை உங்களோடு பேசலாம் என்ற கருத்துக்களையும் இங்கு பேசப்பட்டவை பற்றிய உங்கள் விமர்சனங்களையும் பின்னூட்டங்களாக நீங்கள் கொடுங்கள். Edutimes dot lk தொடர்ந்தும் இணைந்திருங்கள். உங்களுக்கு நல்ல செய்திகளோடும் கல்விப்புலத்தின் உயர்ச்சிக்காக நாங்கள் இன்றும் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.